Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். ஊற வைத்த வேர்க்கடலையையும் ஊற வைத்த ட்ரை கிரேப்ஸ் அதாவது உலர் திராட்சையும் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஊற வைத்த வேர்க்கடலை, ஊற வைத்த உலர் திராட்சை இது ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்றதுனால அது செரிமானத்தை மேம்படுத்துது, உடனடியாக நம்ம உடம்புக்கு ஆற்றலை தருது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, இரத்த சோகையை தடுக்குது, இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்குது, மலச்சிக்கலை தவிர்க்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள், கர்ப்பிணிகள் இவங்களுக்கெல்லாம் இரும்பு சத்து இன்னும் நிறைய ஊட்டச்சத்துக்களை தருது. வேர்க்கடலை ஊற வச்சு சாப்பிட்றதும் உலர் திராட்சையை ஊற வச்சு சாப்பிட்றதுனால, அதாவது ஊற வைக்கிறப்ப அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் நல்லா உறிஞ்சப்படுது. அதனால உடலுக்கு ஆற்றல் தரக்கூடிய சிறந்த ஸ்நாக்ஸாகவும் இது இருக்குது. சரி வாங்க, இது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு தெளிவான விளக்கத்தை பார்த்துட்டு வந்துடலாம். செரிமானத்தை மேம்படுத்துறதுல ஊற வச்ச வேர்க்கடலையும் உலர் திராட்சையும் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஊற வச்ச வேர்க்கடலையிலையும் உலர் திராட்சையிலையும் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால செரிமானத்தை சீராக்கி மலச்சிக்கலை தடுக்குது. ரொம்ப காலமாக நீங்கள் மலச்சிக்கலால் பாதிக்கப்பட்டிருந்தா உடனே நைட்டு நீங்கள் இந்த வேர்க்கடலையும் உலர் திராட்சையும் ஊற வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இதை நீங்களே உணர முடியும். ரத்த சோகையை தடுக்கிறதுல ஊற வச்ச உலர் திராட்சையும் வேர்க்கடலையும் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஊற வச்ச வேர்க்கடலையில குறிப்பா உலர் திராட்சையில இருக்கக்கூடிய இரும்பு சத்து இருக்குல்ல, அது ரத்த சோகையை தடுக்க உதவும். ஒரு மாசத்துக்கு தொடர்ச்சியா நீங்க இந்த ஊற வச்ச வேர்க்கடலையையும் ஊற வச்ச உலர் திராட்சையும் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வர்றப்ப ரத்த சோகை குணமாகும். இதை நீங்களே ஃபீல் பண்ண முடியும். நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றலை உடனே தர்றதுல ஊற வச்ச வேர்க்கடலையும் உலர் திராட்சையும் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள்லாம் இந்த ஊற வச்ச வேர்க்கடலையிலையும் உலர் திராட்சையிலையும் நிறையவே இருக்கு. இதை நீங்க தினைக்கும் சிற்றுண்டியா, அதாவது ஸ்நாக்ஸா சாப்பிட்டுட்டு வர்றப்ப அந்த நாள் முழுவதும் சுறுசுறுப்பா நீங்க இருக்க முடியும். பெண்கள் இந்த ஊற வச்ச வேர்க்கடலையும் உலர் திராட்சையும் சாப்பிட்றதுனால அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? உலர் திராட்சை இருக்குல்ல, அது வெறுமனை சாப்பிட்றப்பே பெண்களுக்கு தேவையான இரும்பு சத்து கிடைச்சிரும். அதுவே ஊற வச்சு நீங்க சாப்பிட்றப்ப அதோட பலன் இன்னும் அதிகமா இருக்கும். அதே போலவே வேர்க்கடலையும் நீங்க ஊற வச்சு சாப்பிட்றப்ப விட்டமின்கள், நமக்கு தேவையான விட்டமின்கள் அப்படியே கிடைக்கும். மாதவிடாய், கர்ப்ப காலங்கள்ல இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா கர்ப்பமா இருக்கக்கூடிய பெண்கள் உங்க டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறமா இந்த வேர்க்கடலையையும் உலர் திராட்சையும் ஊற வச்சு சாப்பிடுங்க.
இதயத்தை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுல ஊற வச்ச வேர்க்கடலையும் உலர் திராட்சையும் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லி நைட்டு இந்த வேர்க்கடலையையும் உலர் திராட்சையும் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் சாப்பிட்டுட்டிங்கனாலே போதும், இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். இதய நோய்கள் வராமல் தடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல ஊற வச்ச வேர்க்கடலையும் உலர் திராட்சையும் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். விட்டமின்கள், தாதுக்கள் இது எல்லாமே இந்த ஊற வச்ச வேர்க்கடலையிலையும் உலர் திராட்சையிலையும் நிறையவே இருக்கு. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துது. பருவ காலத்துல வரும்ல அந்த சளி, இருமல், காய்ச்சல் இந்த பிரச்சனைகள்லாம் வராம தடுக்கிறதுக்கு நீங்க ஊற வச்ச வேர்க்கடலையும் உலர் திராட்சையும் சாப்பிட்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எலும்புகளை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுல ஊற வச்ச வேர்க்கடலையும் உலர் திராட்சையும் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? உங்க எலும்பை நல்லா ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இந்த ஊற வச்ச வேர்க்கடலையிலும் உலர் திராட்சையிலையும் தான் இருக்கு. ஊற வச்ச வேர்க்கடலையையும் உலர் திராட்சையையும் எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? நைட்டு ஃபுல்லாக வேர்க்கடலையையும் உலர் திராட்சையும் தண்ணியில் ஊற வைக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல ஊற வச்சிருக்கோம்ல அந்த வேர்க்கடலையையும் உலர் திராட்சையும் சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியையும் குடிச்சிருங்க. இது ஒரு ம ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நீங்கள் சாப்பிடலாம். அப்படி உங்களுக்கு சாப்பிட பிடிக்கல அப்படின்னா பழங்கள், தயிர், ஓட்ஸோட கூட நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். குறிப்பு, ஊற வச்ச உலர் திராட்சையை கர்ப்ப காலத்தில் அளவோடு எடுத்துக்கிறது நல்லது. இந்த வீடியோவில் வேர்க்கடலையும் உலர் திராட்சையும் ஊற வச்சு சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி டெய்லி நைட்டு மிஸ் பண்ணாமல் வேர்க்கடலையும் உலர் திராட்சையும் ஊற வச்சு மறுநாள் சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.